நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு சகுனி அப்படின்றவருடைய கேரக்டர் இருக்குல்ல, ஸோ அந்த கேரக்டருக்கான வீடியோ தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சகுனி அப்படின்னோடனே உங்களுக்கு வந்து நிறையா பர்சன்ஸ் வந்து மைண்டில் வரலாம். சில பேருக்கு சொந்தக்காரங்க கூட முன்னாடி வந்துட்டு போவாங்க. ஸோ அது மாதிரி அந்த சகுனின்றவர் யார், உண்மையிலேயே ஒரு மகாபாரதத்தில் வந்து நல்லவரா கெட்டவரா, அவரை ஏன் வந்து எப்பயுமே வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒரு கெட்டதுக்கு உதாரணமாகவே வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா பெரும்பாலும் நீங்கள் சகுனி அப்படின்ற பேரை கேட்டாலே வந்து அவர் வந்து சூழ்ச்சி பண்ணுவான், தப்பு பண்ணுவான், தப்பு பண்ணுறதுக்கு தூண்டுவான் அப்படின்ற மாதிரியே தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த கதாபாத்திரம் வந்து மகாபாரதத்தில் அப்படித்தான் வருதுன்ற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் டிவி சீரியல் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக அவர் வந்து மகாபாரதத்தில் வந்து அந்த பாண்டவர்கள் கௌரவர்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் வந்து இருந்து அவர் வந்து இந்த பகடையெல்லாம் உருட்டி பெரிய பிரச்சனையாக்கி அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து போரை மூட்டி விட்டாரு. அதனால தான் வந்து அவருடைய பேர் வந்து இன்னும் நின்றுட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு சகுனி வேலை பண்றவன், சண்டை மூட்டி விடுறவன் அப்படின்ற மாதிரியான அந்த நேம்ஸ்லாம் வந்து இன்னும் வந்து உழவிட்டு இருக்கு. ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து அவர் ஏன் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன் அவர் வந்து பண்ணணும் அப்படின்னு இன்னொரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்தக்கான எல்லா விடையுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் சகுனின்றவர் வந்து கண்டிப்பாக வந்து அவர் கெட்டவர் கிடையாது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து நீங்கள் வருவீங்க. ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. அவருடைய உண்மையான கதை என்ன, ஏன் வந்து அவருக்கு அந்த மாதிரியான பேர் மாறுச்சு அப்படின்றதுக்கான மொத்த இதுவுமே வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம கதைக்கு போவோம். முதல்ல அந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஏன்னா அது கேட்டால் தான் உங்களுக்கு கதையினுடைய அந்த மொத்த அம்சமுமே வந்து புரியும். ஏன்னா வந்து மகாபாரத போர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்ட பாண்டவர்கள் கௌரவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப் இருக்கும். இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நடந்த அந்த குருட்சேத்திர போர் தான் வந்து அந்த மகாபாரதமே. ஸோ இந்த பாண்டவர்கள் இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பாண்டு அவர்களுடைய புதல்வர்கள் தான் இந்த பாண்டவர்கள், அந்த அஞ்சு பேரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு பேர் இருப்பாங்க, துரியோதனோட சேர்த்து நூற்றி ஒரு பேர் இருப்பாங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து திருதராஷ்டிரன் அப்படின்றவருடைய பசங்க தான் வந்து இந்த நூற்றி ஒரு பேரும். ஸோ இந்த பாண்டுவும் சரி இந்த திருதராஷ்டிரன் சரி ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. ஸோ இந்த அண்ணனுக்கு பிறந்த நூற்றி ஒரு பேருக்கும் தம்பிக்கு பிறந்த அந்த அஞ்சு பேருக்கும் இடையில நடக்க போகிற அந்த போர் தான் வந்து அந்த குருட்சேத்திர போர். இதுதான் வந்து மகாபாரத போர். ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை வந்து கிளியர் கட்டாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து சொல்ல போகிற கதை வந்து உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து கதையினுடைய ஃபிளாஷ்பேக்கில் வந்து போக போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன்ல பாண்டு திருதராஷ்டிரன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த திருதராஷ்டிரனுக்கு வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக வந்து பீஷ்மர் அவர்கள் வந்து இவரை வந்து கூப்பிட்டு போறாங்க. எப்படி கூட்டு போறாங்க அப்படின்னா, மொத்த படை பலத்தையே சேர்த்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக போறாங்க. இந்த பொண்ணு பார்க்க போற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தாரம். இந்த காந்தாரம்ன்ற ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல இருக்க அரசனுடைய ஒரு பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த பீஷ்மர் வந்து இந்த திருதராஷ்டிரனை கூப்பிட்டுக்கிட்டு வந்து அந்த இதுக்கு போறாரு, அவங்களுடைய அரண்மனைக்கு வந்து போறாரு. ஆனா அங்க இருக்கிற அரண்மனையில வந்து பாத்தீங்கன்னா அந்த காந்தார அரசனுடைய அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணுடைய பேர் பார்த்தீங்கன்னா காந்தாரி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து அழகானவங்க, ரொம்ப செல்வ செழிப்பானவங்க, பெரிய மிகப்பெரிய இளவரசி, எல்லா கலைகளுமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு டேலண்டான ஒரு பெண் தான் வந்து இந்த காந்தாரி. ஆனா இந்த நம்ம இந்த திருதராஷ்டிரன் இருக்கார்ல, இந்த திருதராஷ்டிரன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிறவியிலே வந்து குருடன். இவருக்கு வந்து பிறவியிலே வந்து கண்ணு தெரியவே வந்து தெரியாது.
ஆனா இந்த குருடனுக்கு இப்ப பொண்ணு பாக்குறதுக்காக தான் வந்து இந்த பீஷ்மர் வந்து தன்னுடைய மொத்த படை பலத்தையுமே தூக்கிட்டு இப்ப அங்க வந்து அங்க காந்தாரா நாட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து அந்த காந்தார அரசனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நம்மளுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பீஷ்மர் வந்து அவருடைய அந்த திருதராஷ்டிரனையும் கூப்பிட்டுக்கிட்டு மொத்த படையுமே கூப்பிட்டுட்டு வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வேற வழியே இல்லை. ஏன்னா இப்போ வந்து பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அவங்களுடைய படைகளுக்கு முன்னால நம்மளோட நம்மளாம் வந்து ஒரு சின்ன தீவு மாதிரி தான், ஒரு குட்டி தீவு மாதிரி தான், நம்மளெல்லாம் ஈஸியாக வந்து அடிச்சு அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால வேற வழியே இல்லைம்மா, நீ வந்து கண்டிப்பா வந்து அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அரசர் வந்து காந்தாரி கிட்ட வந்து சொல்லி, காந்தாரி கூட பிறந்த ஒரு தம்பி இருக்கும். அந்த தம்பி பேர் யாரு, அந்த தம்பி யாரு அப்படின்னா அவன் தான் வந்து சகுனி. ஸோ அந்த சகுனி வந்து அந்த அக்காட்ட போய் கேட்கறான், ஏன்க்கா அவருக்கு தான் வந்து கண்ணு தெரியலையே, நீ வந்து இவ்வளோ அழகா இருக்க, உனக்கு வந்து இவ்வளோ அறுபத்தி நாலு கலைகளுமே உனக்கு வந்து தெரியும், இவ்வளோ செல்வ செழிப்பா இருக்க, இந்த நாட்டோட இளவரசி நீ, ஆனா நீ ஏன் போய் வந்து அந்த கண்ணு தெரியாத ஒரு திருதராஷ்டிரனை போய் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சகுனி வந்து தன்னுடைய அக்கா கிட்ட காந்தாரி கிட்ட கேட்கறாங்க. உடனே வந்து இதுக்கு வந்து காந்தாரி என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, இல்லப்பா அவர் வந்து முறையான வழியில வந்து இப்ப பொண்ணு கேட்டு வரல, அவர் வந்து மொத்த படையவே கொண்டுட்டு வந்து பொண்ணு கேட்டுறாரு. இப்ப மட்டும் அப்பா வந்து என்னை வந்து கட்டி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அந்த மொத்த படையுமே வந்து நம்ம நாட்டையே வந்து அழிச்சு சிறை பிடிச்சி அது வந்து சின்ன பின்னமாயிரும். நம்ம எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து கல்யாணம் பண்ணி அங்கே போய் தான் ஆகணும். அதனால வந்து நீ அக்காட்ட வந்து எதுவும் தடை சொல்லாத, நான் வந்து அக்கா கல்யாணம் பண்ணி நான் வந்து போய் நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து காந்தாரி வந்து சகுனி கிட்ட சொல்றோம். ஆனா அந்த சகுனிக்கு வந்து மனசுல வந்து அது வந்து குத்திக்கிட்டே இருக்கு. நம்ம ஏன் வந்து இவங்க ஏன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அடக்குமுறை வந்து நம்ம மேல வந்து பண்றாங்க, நம்ம அக்கா எவ்வளவு அழகானது, எவ்வளவு வித்தைகள் தெரியும், எவ்வளவு கலைகள் தெரியும், எவ்வளவு பெரிய இளவரசி, ஒரு குருடனுக்கு போய் வந்து தன்னுடைய அக்காவை வந்து போய் கட்டி கொடுக்குறோமே அப்படின்ற மாதிரியான ஒரு கஷ்டம் வந்து அந்த சகுனி மனசுல வந்து இருந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு சுத்தமாவே விருப்பே இல்லை. சுத்தமா வந்து தன் அக்காவை வந்து ஒரு குருடனுக்கு கொடுக்கறதுக்கான விருப்பம் சுத்தமாவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க நினைச்ச மாதிரியே வந்து அந்த காந்தாரிக்கும் திருதராஷ்டிரனுக்கு வந்து கல்யாணம் நடக்குது. கல்யாணம்லாம் முடியுது. கல்யாணம் முடிஞ்சோடனே காந்தாரி வந்து என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காருக்கு வந்து கண்ணு தெரியாது, அவர் வந்து பிறவிலே குருடன் அல்ல, அதனால நானுமே இனிமேல் வந்து அவர் கூடயே சேர்ந்து கண்ணு தெரியாத மாதிரியே தான் அந்த மொத்த வாழ்க்கையை வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் கலர் துணி எடுத்து கண்ணை வந்து கட்டிக்கிட்டாங்க. அவங்க வந்து அந்த மகாபாரதம் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர்ல வந்து கண்ணில் கட்டியே தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த தன்னுடைய கணவர் பார்க்காத உலகத்தை வந்து நானுமே பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சிம்பிளுக்காக வந்து அந்த பின்னாடி வந்து அந்த கண்ணில் வந்து அந்த துணி கட்டி அப்படியே தான் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தோணலாம், என்னப்பா ஒரு குருடனுக்கு வந்து அக்காவை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க, இதனால வந்து சகுனிக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ற ஒரு வெறுப்பாயிடுச்சு, அதனாலதான் வந்து அந்த பாண்டவர் கௌரவர் ரெண்டு பேர்த்தையும் குடும்பத்தையுமே அழிச்சாப்லையா அப்படின்னு கேட்டா இதை விட மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கு. அது இப்போ என்னன்னு சொல்றேன் கேள்வி. இந்த மாதிரி இந்த காந்தாரிக்கும் திருதராஷ்டிரனுக்கும் திருமணம் நடந்துருச்சு. அவங்களுடைய வாழ்க்கை இல்லற வாழ்க்கையும் வந்து இன்பமாக போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. அதுல வந்து மூத்தவன் தான் வந்து துரியோதனன். நம்ம கேள்விப்பட்டோம்ல பேரு துரியோதனன். இந்த நூத்தி ஒரு பேரையுமே வந்து கௌரவர்கள் அப்படின்ற மாதிரி தான் அழைப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு நாள் வந்து அந்த அமைச்சரவை வந்து அங்கே கூடி வந்து அந்த அமைச்சர் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அமைச்சரவையில் வந்து எல்லாமே இருக்காங்க. கர்ணன், அர்ஜுனன், துரோணன், எல்லா எல்லா வித்தகர்களுமே இருக்காங்க. பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க, அவங்க சொல்லிக் கொடுத்த வித்தகர்கள் இருக்காங்க, பீஷ்மர் இருக்காரு, கர்ணன் இருக்காங்க, எல்லாருமே வந்து அந்த சபையில இருக்காங்க. ஸோ அந்த சபையில வந்து வந்து ஒரு பிறப்பு குறித்து வந்து ஒரு விமர்சனம் வந்து எல்லாத்து மேலேயும் வச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. ஸோ அப்போதைக்கு வந்து துரியோதனன் மேல வந்து ஒருத்தவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ எல்லாம் வந்து பிறப்பை பத்தி எப்படி பேசலாம், உங்க அப்பா வந்து உங்க அம்மாவே வந்து ரெண்டாம் தரமா தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நீ எல்லாம் வந்து ஒரு பிறப்பை பத்தி பேசலாமா அப்படின்னு சொன்னோடனே வந்து துரியோதனனுக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. எப்படி வந்து இவன் வந்து நம்ம அம்மாவை பத்தி இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லுவான் அப்படின்ற மாதிரியான ஒரு கோவம் வந்துருச்சு. உடனே போயிட்டு தன்னுடைய அப்பா அவனை திருதராஷ்டிரன்ட்ட போய் கேட்கறான், அம்மா நீங்க அப்பா நீங்க உண்மையை சொல்லுங்க, நம்ம அம்மா காந்தாரி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் தரமா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே வந்து அது அவருக்குமே வந்து தெரியல. இல்லப்பா அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல, ஆஹ் தாத்தா பீஷ்மர் தான் வந்து என்னை கூட்டு போனாரு, அங்க படையோட போனோம், அவங்க காந்தாரியை பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அவங்களும் கட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதான் வந்துட்டோம் நாங்க, ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து திருதராஷ்டிரன் சொல்றாரு. இதை கேட்டோடனே வந்து பயங்கரமான ஒரு ஆத்திரம் ஆயிடுச்சு நம்ம துரியோதனனுக்கு. நேரா என்ன பண்ணா, இங்கிருந்து தன்னுடைய படையெல்லாம் எடுத்துட்டு நேரா காந்தார தேசத்தை நோக்கி போனான். அந்த காந்தார அரசனை நோக்கி போனான். அதாவது காந்தாரியோட அப்பா இருக்காருல்ல, அங்க நேரா போனான். போய் என்ன கேட்டான் அப்படின்னா, அந்த காந்தார அரசன் கிட்ட உண்மையா சொல்லு, உன் மகளுக்கு வந்து எங்க அப்பா வந்து முதல் தரமா இல்ல ரெண்டாம் தரமா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே அவர் வந்து அப்ப வந்து ஒரு மிகப்பெரிய உண்மையை வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல என் மக வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் தரம் தான், ஏன்னா அவளுக்கு வந்து ஒரு தோசை இருந்துச்சு, அதனால வந்து முதல்ல யார் அவளை திருமணம் செய்யறாங்களோ அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க, அதனால அப்போதைக்கு வேற வழி இல்லாம ஒரு வாழை மரத்தை எடுத்து அந்த வாழை மரத்தை தாலி கட்ட வச்சு அந்த வாழை மரத்தை வந்து அப்படியே வெட்டி சாய்ச்சோம். ஸோ அதுதான் வந்து அவளுக்கு நடந்த முதல் திருமணம், இப்போ அவங்க அப்பா கட்டியிருக்கிறதான் வந்து ரெண்டாவது திருமணம் அப்படின்னு சொன்னோடனே வந்து துரியோதனால வந்து அதை பொறுத்துக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய சபையில் அத்தனை பேர் இருக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய அம்மா வந்து தப்பா பேசிட்டானுங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து மறைச்சு எங்க அப்பாவுக்கு வந்து நீ வந்து உங்க மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியே அப்படின்ற மாதிரியான அந்த கோவத்துல என்ன பண்றான் அப்படின்னா, அந்த துரியோதனன் அந்த மொத்த குரூப் இருக்குல்ல, அந்த சகுனியினுடைய அப்பாவாகட்டும், அவங்களுடைய சொந்த அந்த சிட்டிசன் படத்துல சொல்ற மாதிரி அவங்களுடைய த மாமன் உறவுமுறை எல்லாத்தையுமே டோட்டலா அவங்க சொந்த பந்தம் அக்கம் பக்கம் யாருமே இல்லை, மொத்த எல்லாத்தையுமே கொண்டு போய் வந்து சிறையில் அடைச்சிடுறான். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் இருப்பானுங்க, அவ்வளோ பேரையும் கொண்டு போய் வந்து சிறையில் அடைச்சிடறாரு துரியோதனன். அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சகுனினால வந்து அவ்வளோ அவ்வளோ கோவம் ஒரு சகுனிக்கு, என்னுடைய மொத்த அந்த எப்படி மொத்த வம்சத்தையே கொண்டு வந்து சிறையில் அடைச்சு வச்சிருக்காரு. தன்னுடைய அப்பா, சித்தப்பா, தன்னுடைய தம்பிகள், தன்னுடைய சொந்த பந்தம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இப்படி சிறையில் வச்சிருக்காங்க. இவங்களை ஏதாவது ஒரு பண்ணணும், இவங்களை வந்து வாழவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சகுனி வந்து மனசுல வந்து ஒரு கோப நெருப்பை வந்து அந்த இடத்துல வந்து ஏத்திக்கிட்டே இருக்காரு அவருக்குள்ளேயே. இந்த துரியோதனன் வந்து அவங்களை சிறையில சிறையில அடைச்சதோட விடல, என்ன பண்றான் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு சிறையில வந்து ஒரு குகை மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அடைச்சிட்டு மேல இருந்து அந்த எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஒரே ஒரு பருக்க அரிசி, எத்தனை பேர் ஒரு ஆளுக்கு ஒரு பருக்க அரிசி, அதாவது இப்ப முந்நூறு பேர் இருக்காங்கன்னா முந்நூறு பருக்க அரிசியை மட்டும்தான் அதுக்குள்ள வந்து போட்டு விடுவான், சாப்பாடை அதை மட்டும் போட்டு விடுவான். அந்த வந்து ஒரு ஒரு பருக்கையா ஒரு ஆள் எடுத்து வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்படியே சாப்பிட்டு வந்து எப்படி உயிர் வாழ்ந்துட முடியும், வாழ முடியுமா? ஒரு நாளைக்கு வெறும் ஒரு பருக்கையை சாப்பிட்டு எப்படி வாழ முடியும்? ஆனா அந்த சிறையில் அடைபட்டிருந்த எல்லாத்துக்குமே சரி, துரியோதனன் கொடுத்த மொத்த சாப்பாடே ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பருக்கை தான்.
ஸோ இதெல்லாம் நினைச்சு நினைச்சு வந்து சகுனி வந்து ரொம்ப நொந்து போறான். இதை சாப்பிட்டு எங்க குடும்பம் வந்து எப்படி நிம்மதியா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கோபத்திலே வந்து ரொம்பவுமே மனசு வந்து நொந்து போறான். அப்போதைக்கு வந்து அந்த சகுனியினுடைய அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, மகனே, இந்த ஒரு ஒரு பருக்கையா ஒரு ஒரு ஆளா சாப்பிட்டு எங்களால வந்து உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. டெய்லியும் வரக்கூடிய அந்த முந்நூறு பருக்கை இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உருண்டை பிடிச்சி நான் உங்களுக்கு தாரோம், நீ சாப்பிட்டு நீ மட்டுமாவது இங்க இருந்து வந்து உயிர் பொழைச்சு போ, உயிர் பொழைச்சு போய் ஆனா அந்த கௌரவ வம்சத்தையும் சரி, அந்த துருதராசனுடைய அந்த பாண்டவர்கள் வம்சத்தையும் சரி, சாரி கௌரவர் வம்சத்தையும் சரி, பாண்டவர் வம்சத்தையும் சரி, எல்லாத்தையுமே வந்து நீ வந்து அடியோட வந்து அழிச்சிடணும், ஒருத்தன் கூட உயிரோட இருக்கக்கூடாது, மொத்தம் அந்த வம்சமே வந்து அழியணும், அதுக்கான வேலையை வந்து நீ வந்து பண்ணணும். உனக்குள்ள வீரம் இருக்கு, அந்த வீரத்தை விட உனக்கு வந்து ஒரு தெளிவான அறிவும் புத்தியும் இருக்கு, அதை நீ யூஸ் பண்ணு, அதை யூஸ் பண்ணேன்னா கண்டிப்பா வந்து உங்களை அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. டெய்லியுமே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி வந்து இறந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவன் போடுற சாப்பாடு வந்து அவங்க யாருமே சாப்பிடல, அதை ஃபுல்லா எடுத்து ஒரு ஒரு பருக்கையா எல்லாத்தையும் பறக்கி பறக்கி அதை உருண்டையா சேர்த்து வந்து அந்த சகுனிக்கிட்ட தான் வந்து அந்த கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. டெய்லியுமே வந்து சகுனி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. எப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காருன்னா, டெய்லியுமே அவங்களுடைய சொந்தக்காரங்கள், அவங்களுடைய தந்தை த தந்தை வழி பிறந்தவங்க, அம்மா வழி பிறந்தவங்க, அது மட்டும் இல்லை அவங்களுடைய சொந்தக்காரங்க, அத்தை மாமா எல்லாருமே டெய்லி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இறந்துக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்தே வந்து அந்த சாப்பாடை ஒரு ஒரு சாப்பாடா வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த காந்தார அரசனான அவங்க அப்பாவும் சகுனி மட்டும்தான் வந்து இப்ப உயிரோட மிஞ்சி இருக்காங்க. ஸோ இப்பவும் லாஸ்டா அந்த சாப்பாடு ரெண்டு பேர் இப்ப இப்ப ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பேருக்கு தான் வந்து கீழே போடுறாங்க. அந்த ரெண்டு பேருக்கையே மட்டும் சகுனி எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டாரு. சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அப்பா சாகும் தருவாயில வந்து சகுனி கிட்ட சொல்றாரு, மகனே, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நான் வந்து இறந்துடுவேன். நான் இறந்த பிறகு என்னுடைய மொத்த எலும்பு இருக்குல்ல, அதை ஃபுல்லா நான் எரிஞ்சு அந்த ஒரு எலும்பு கிடைக்கும். அந்த எலும்பை வச்சு நீ வந்து ஒரு பகடை மாதிரி செஞ்சுக்கோ. இந்த தாயக்கட்டை உருட்டணும்னா பகடை, அந்த பகடையை நீ செஞ்சுக்கோ. இந்த பகடையை வச்சு நீ உருட்டு, நீ என்ன நினைச்சு நீ அதை உருட்டுறியோ அந்த நம்பர் வந்து அதுல விழுகும் அப்படின்ற மாதிரி அவனை சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போனோடனே அவருடைய மொத்த உடம்பு வந்து அந்த இடத்துல எரிஞ்சு அது எலும்பு மட்டும் நிக்குது. ஸோ அந்த எலும்பு எடுத்து அங்க இருந்த கல்லை வச்சு அதை தட்டி தேய்ச்சி அதை வந்து ஒரு பகடை மாதிரி ஆக்கி வந்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிறாரு நம்ம வந்து சகுனி. அந்த பாக்கெட்டுக்குள்ள போடும் போது வந்து அவர் மனசை நினைக்கிறாரு, என்னுடைய மொத்த குடும்பத்தையும் கே அப்படி அழிச்சு எங்க அக்காவுடைய வாழ்க்கையுமே வந்து இப்படி நாசமாக்கணும், உங்களை கண்டிப்பா வந்து நான் வாழவே விட மாட்டேன், அந்த மொத்த வம்சத்தையுமே வந்து நான் வந்து அழிச்சே தீருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சபதத்தை எடுத்துக்கிட்டு தான் வந்து அந்த தாயக்கட்டையை வந்து சகுனி வந்து பாக்கெட்ல போடுறாரு. அதுக்கப்புறம் கடைசியா வந்து துரியோதனன் வந்து உள்ள வந்து பாக்குறான், சகுனி மட்டும்தான் வந்து உயிரோட இருக்காரு. ஸோ இவனால நான் நம்மளை என்ன பண்ணிட முடியும், அவனை வந்து ரிலீஸ் பண்ணி விடுங்க, அவன் பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ண உடனே சகுனி என்ன பண்ணாரு அப்படின்னா, ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து அக்கா பையன் தானே அந்த துரியோதனன். ஸோ அதனால வந்து அவர்கிட்டயே வந்து தஞ்சம் அடைஞ்சிடுறாரு. இந்த மாதிரி எனக்கு நான் கூடயே இருந்துக்கிறேன், நான் உங்களுக்கு வந்து ஆலோசனை எல்லாம் சொல்லிக்கிறேன், என்னை கூடயே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே துரியோதனனா, ஆ வாங்க, நீ வா, நீ என்னதான் இருந்தாலும் என்னோட மாமனாச்சே, நீ வா மாமனே அப்படின்ற மாதிரி சொல்லி சகுனியுமே வந்து தன்னுடைய டீம்லேயே வந்து வச்சுக்கிறாரு.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அவர் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எப்படா வந்து இந்த துரியோதனன் இந்த நூத்தி பேர் நூத்தி ஒரு பேருக்கும் அந்த பஞ்சபாண்டவர் அஞ்சு பேருக்கும் இடையில வந்து ஒரு சண்டை மூட்டி விட்டு கோல் மூட்டி விட்டு அவங்களுக்குள்ள வந்து ஒரு போரை ஏற்படுத்தி வந்து இந்த வம்சத்தை அழிக்கிறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட்லயே தான் சுத்திட்டு இருக்காரு. ஏன்னா இவர் ஒத்தையாள், இவர் ஒத்தையாள்னால இந்த மொத்த வம்சத்தை அழிக்க முடியுமான்னா முடியவே முடியாது. ஆனா அவருடைய புத்தியை வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டா வந்து யூஸ் பண்ணாரு. என்னன்னா அந்த காலத்துலலாம் எப்படின்னா ஒருத்தன் வந்து போர் கலைச்சாலோ இல்லை ஒரு விளையாட்டு கலைச்சாலோ வந்து நீங்க வந்து மறுக்கவே கூடாது. அப்படி மறுத்தீங்க அப்படின்னா அது வந்து அதர்மம். நீங்க அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து வந்துதான் ஆகணும், அதுதான் தர்மம். ஸோ இந்த சகுனி என்ன சொல்றான் அப்படின்னா துரியோதனன் கிட்ட, நீ வந்து பஞ்சபாண்டவர்களை வந்து இந்த தாயக்கட்டை விளையாடுறது சூதாட்டத்துக்கு வந்து அழைச்சிட்டு வா. அழைச்சிட்டு வந்தோடனே அவங்ககிட்ட இருக்கிற நாடு நகரம் எல்லாத்தையுமே வந்து இந்த சூது மூலியமா வந்து நம்ம வந்து பிடுங்கி அவங்கள வந்து காட்டுக்கே அமுச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா சொல்றாரு. அதை கேட்டுட்டு துரியோதனனும் வந்து அதே மாதிரி வந்து அவங்கள வந்து சூது கலைக்கிறான். சூது கலைச்சு அவங்க தர்மர் எல்லாருமே, தர்மர், பீமர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அஞ்சு பேருமே வந்து அந்த சபைக்கு வராங்க. ஆனா அந்த தாயம் உருட்டுறாங்களா, தாயம் உருட்டுறது வந்து பாத்தீங்கன்னா சகுனி. நான் என்ன விழுகணும் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன். ஆப்போசிட்ல வந்து தர்மர் உட்காந்துருக்காரு. ஸோ இப்போ வந்து துரியோதனனும் தர்மரும் ரெண்டு பேரும் விளாடுறாங்க. நடுவில் வந்து காய் உருட்டுறது மட்டும் பாத்தீங்கன்னா சகுனி தான் வந்து உருட்டுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து துரியோதனன் என்ன சொல்றாரு, நாலு அப்படின்னு சொல்றாரு. உடனே சகுனியும் அந்த தாயக்கட்டை அப்படி உருட்டிட்டு நாலு அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா வந்து அந்த நாலு தான் விழுகுது. ஸோ அந்த அவன் என்ன சொல்றாங்களோ அது விழுந்துருச்சு அப்படின்னா ஆப்போசிட் இருக்கவங்க என்ன ப பந்தயம் வச்சாங்களோ ஃபுல்லாக கொடுத்தாகணும். இதே மாதிரி தர்மர் வந்து தன்னுடைய தம்பி இழந்துடுறாரு, தன்னுடைய நாட்டை இழந்துடுறாரு, தன்னுடைய அரண்மனை இழந்துடுறாரு, ஆஹ் எல்லாத்துக்கும் மேலேயான தன்னுடைய ஒய்ஃபான பாஞ்சாலியவே வந்து போர்ல வந்து இறந்துடுறாரு. இறந்து இழந்து லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து காட்டுக்கே வந்து வனவாசமா போயிடுறாங்க. வனவாசமா போய் அதுக்கப்புறம் வந்து ப-, பன்னெண்டு வருஷமா அந்த வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞான வருஷம், மொத்தம் பதிமூணு வருஷம் காட்டுல இருந்துட்டு வந்து திரும்ப வந்து எங்களுடைய நாடை திரும்ப கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனா அவங்க வந்து நாடு தரமாட்டேன்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல மிகப்பெரிய வந்து ஒரு போரே வந்து எழுந்துச்சு. ஸோ இப்போ சொல்லுங்க, சகுனி வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆளு. ஆனா அவருடைய அந்த பிரெயின், இவங்களை என்ன பண்ணா எங்க ட்ரிகர் பண்ணி விட்டா கண்டிப்பா வந்து இவங்க சண்டை போடுவாங்க, இவங்க வம்சம் அழியும் அப்படின்றத கரெக்டா நோட் பண்ணி வச்சு கரெக்டா அந்த தாயக்கட்டை உருட்டி வந்து இந்த மொத்த வம்சத்தையே அந்த குருட்சேத்திர போறவே வந்து மொத்தமா வந்து முடிச்சு விட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா சகுனி தான். நம்ம சகுனி வந்து கெட்டவர் அப்படின்ற மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இது வரைக்கும் நீங்க கேட்ட கதைகள் எல்லாமே, ராமாயண கதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்தந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேயே கேட்டிருப்பீங்க. கர்ணனா கர்ணன் பாயிண்ட் ஆஃப் வியூலேயே அந்த மகாபாரத போர் கேள்விப்பட்டிருக்கோம். அர்ஜுனனா அர்ஜுனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேயே கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ விருமாண்டி மாதிரி தான். விருமாண்டி படம் பார்த்தீங்கன்னா ஒரே கதை தான். ஆனா அது வந்து பசுபதி அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாரு, கமல் அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாரு. ஸோ எல்லாமே வந்து அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது வந்து அந்த கதை வந்து மாறும்ல. இப்போ இது வந்து சகுனியோட இடத்துல இருந்து பார்க்கும்போது வந்து கண்டிப்பா வந்து இந்த வந்து நியாயம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவருடைய அந்த அ- அக்காவினுடைய வாழ்க்கை நாசமானது இல்லாம அவருடைய சொந்த பந்தம் அப்பா அப்பா எல்லாத்தையுமே வந்து அழிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சகுனி அந்த இடத்துல பண்ண விஷயங்கள் வந்து உண்மையிலே வந்து சரிதான் அப்படின்ற தர்மம் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சகுனி உண்மையிலேயே நல்லவரா கெட்டவரா இது அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணீங்க. இதெல்லாம் கேட்ட பிறகே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்.
என்னதான் வந்து சகுனி வந்து தாயக்கட்டை உருட்டி சூழ்ச்சி முறையில் அவங்கள வந்து சண்டை ஏற்படுத்தி விட்டாலும் அவர் அந்த சண்டை ஏற்படுத்துறதுக்கான பின்னாடி உள்ள காரணங்கள் வந்து உண்மையிலே சரியானதுதான். அவர் குடும்பத்துக்கு ஏற்பட்ட அந்த இழப்புக்கு இவ இவ்வளவு பெரிய இழப்பு வந்து உண்மையிலே ஈடுதான் அப்படின்ற மாதிரி தான் வந்து உங்களுக்கே வந்து தோணும். இனிமேல் அந்த சகுனி கேரக்டரை நீங்க மகாபாரத சீரியலை பார்த்தா எங்க பார்த்தாலும் சரி, அதை வந்து நெகட்டிவா போர்ட்ரேட் பண்ண வேணாம். அது வந்து உண்மையிலே சகுனின்ற கேரக்டர் வந்து நல்ல கேரக்டர் தான். என்ன அவருக்கு பேக்ரவுண்ட்ல நடந்த சில விஷயங்களை எதுவுமே சொல்லாம அவர் வந்து சகுனி சூழ்ச்சி வேலை பண்றாரு அப்படின்னு வந்து எல்லா இடத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்த மாத்தி இப்போ ஒரிஜினலா என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ இனிமேல் சகுனி நல்லவரா கெட்டவரா அப்படின்றத உங்க மைண்ட்ல நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மகாபாரதம் பார்க்குறாங்களா, ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ அனுப்பிச்சு விடுங்க. ஸோ அவங்க பார்த்தாங்கன்னா உண்மையிலே சகுனி யாரு அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து இன்னுமே நல்லா புரியும். இன்னுமே உங்களுக்கு இந்த மகாபாரதத்தில் வர சில கேரக்டர்லாம் உங்களுக்கு சொல்லணும், பர்டிகுலராக அந்த யாராவது கர்ணன் பற்றி சொல்லணும், ஏகலைவனை பற்றி சொல்லணும், பீஷ்மர் பற்றி சொல்லணும், அர்ஜுனன் பற்றி சொல்லணும், இந்த மாதிரி யாராவது ஒரு கேரக்டர் பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக சொல்லுங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்க, இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.